நீ சோர்ந்து போய் ஜெபிக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது. உன் ஜெபத்தை எப்ப கேட்பேன் ஆவலோடு காத்திருக்கிறேன். நீ வா, தேவ சமூகத்தில் வா, உன்னுடைய ஜெபறைக்குள் வா, முழங்கால் படியிடு, கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணு. உன் ஜெபத்துக்கு நான் பதில் தருகிறது நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொல்றார். பிறகு எதற்கு சோர்ந்து போறீங்க? தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்க. நல்ல முழங்கால் நீ ஜெபிங்க, கைகளை உயர்த்தி ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய போகிறார். ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் தான் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே, மறுபடியும் என் கைகளை ஒப்பு கொடுக்கிறேன், மறுபடியும் என் முழங்கால்களை ஒப்பு கொடுக்கிறேன். முழங்கால நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன்னு சொல்லுங்க. உங்களுடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வருவதை காண்பீர்கள். ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகள் ஜெபத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய கைகளை பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தி அவருடைய முழங்கால்களை வல்லமைப்படுத்தி முழங்காலில் நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க கிருபை தாரும். ஒரு அற்புதத்தை செய்து அவருடைய உள்ளத்தை மகிழ பண்ணி சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.